பிராரப்த கர்மா பத்தி.
எது
பிராரப்த கர்மா. பிராப்த கர்மா.
பிராரப்த கர்மாவா? இல்ல, அது வந்து பிராரப்த கர்மாங்கிறது வந்து நமக்கு ஏற்கனவே நிறைய கர்மாக்கள் இருக்கிறது சஞ்சித கர்மான்னு சொல்றோம். நிறைய அக்குமுலேஷன்ஸ் இருக்கு. அந்த டோட்டல் அக்குமுலேஷன் வந்து சஞ்சித கர்மான்னு சொல்றோம். அதுல இந்த ஜென்மாவுக்காக நம்ம எடுத்துட்டு வந்து இது பண்றது வந்து பிராரப்த கர்மான்னு சொல்றோம். இப்ப இதெல்லாம் வந்து நம்ம சும்மா ஒரு மேம்போக்கா சொல்றது, நம்ம வந்து டீப்பா அதுல வந்து நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து அது எப்படி அமைஞ்சிருக்குங்கிறதெல்லாம் அது வந்து வேற சில ஹிடன் ஆஸ்பெக்ட். அது நமக்கு வந்து கான்சியஸ் லெவல்ல நமக்கு அது வராது. அது நம்முடைய கர்மாவை பத்தியோ நம்ம இதுல பத்தியோ நம்ம ஒன்றும் தெரிஞ்சிட முடியாது. அதனால அதை பத்தி ரொம்ப ஒரி பண்றது அவசியம் இல்லை. நம்ம கர்மாவை பத்தியே ஒன்றும் இல்லை. கர்மாவுக்குள்ள நம்ம இப்ப இறங்கிட்டோம்னு சொல்லி சொன்னா இந்த ஆகாமிய கர்மாவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஆகாமிய கர்மா தான் முக்கியம் ஒழிய பிராரப்த கர்மா சஞ்சித கர்மாவெல்லாம் மைண்ட் பண்ணக்கூடாது. ஆகாமிய கர்மான்னு சொன்னா இப்ப நீங்க என்ன செய்றீங்களோ அதுதான். இப்ப செய்யறதுதான் வந்து உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். அது வந்து அந்த பிராரப்த கர்மாவை கூட சரி பண்ணிடும். அதனால நம்ம கையில வந்து பெரிய பவர் இருக்கிறதுனால அந்த பவரை நீங்க யூஸ் பண்ணிக்கிடலாம். நம்ம ஆகாமி கர்மான்னு ஒரு புக்கு போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்களா? ஆமா, அதுல வந்து நம்ம ஆகாமிய கர்மாவை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால ஆகாமிய கர்மாவுக்கு நிறைய அதிகமான பவர் இருக்கு. இப்போ காரணமா நமக்கு வந்து ஒரு மோசமான நிகழ்ச்சிகள்லாம் நடக்க போகுது சொல்லி நம்ம பிராரப்த கர்மாவில சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கவே கூடாதுன்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை பண்ணுவோம், அல்லது எதையாவது பண்ணிட்டு இருப்போம், எதையாவது பண்ணுவோம். இப்ப நமக்கு நல்ல நிகழ்ச்சி தான் நடக்குதுன்னு சொல்லி நம்ம பிராரப்த கர்மாவில், பிராரப்த கர்மாங்கிறது வந்து மோசமானது மட்டும் இல்லை, நல்லதையும் அதுதான் காட்டுது. அப்ப நல்லதை காட்டுறது கர்மாவை வந்து நம்மளுடைய நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம யாரும் கேட்க போறதில்ல, பிரார்த்தனை எல்லாம் பண்ண போறது இல்லை. நல்லது நடக்கிற கொஞ்சம் சீக்கிரமா வந்தா பரவாயில்லைன்னு வேணாம்னு நினைப்போம். அது வேண்டான்னு சொல்லியோ அதுக்கு எதிராக எதுவுமே பண்றது இல்லை. ஆனா நல்லது நடக்கணும்னு சொல்லி விதிக்கப்பட்டது நடக்காம போயிருது. அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா நமக்கு எதிராக எதுவுமே பண்ணல. அப்படின்னால நல்லது நடக்கணும்னு விதிக்கப்பட்டது நடக்காம போயிருது. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா அதுக்கு காரணமே நம்ம ஆகாமிய கர்மா தான். ஆகாமிய கர்மாவில வந்து நம்ம அட்வர்ஸா ஏதாவது ஒண்ணு பண்ணும் பொழுது அது நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட தடை பண்ணிடுது. இப்ப அதே மாதிரி வந்து நல்ல விஷயத்தை தடை பண்ணக்கூடிய ஆகாமிய கர்மாவுக்கு மோசமான விஷயத்தை தடை பண்ணக்கூடிய சக்தியும் இருக்கு. அப்ப நம்ம ஆகாமிய கர்மா நல்ல கர்மாவை மாத்திக்கிட்டோம்னு சொன்னா நம்ம எதை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்மா எப்படி இருந்தாலும் அது இருந்துட்டு போட்டுன்னு விட்டுறலாம். நம்ம வந்து நம்ம செயலை நம்மளால முடிஞ்ச நல்லதை பண்ணிட்டு போயிட்டு இருந்தாலே போதும்.